மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை வாசிங்க.
ஆனாலும் அவர் வரும் நாளை சகிப்பவன் யார்?
ம்
அவர் வெளிப்படுகையில் நிலைநிற்பவன் யார்?
ம்
அவர் புடமிடுகிறவனுடைய அக்கினியைப் போலவும் வண்ணாருடைய சவுக்காரத்தைப் போலவும் இருப்பார்.
ம் ம்
அவர் உட்கார்ந்து வெள்ளியை புடமிட்டு சுத்திகரித்துக் கொண்டிருப்பார்.
ம் ம்
அவர் லேவியின் புத்திரரை சுத்திகரித்து அவர்கள் கர்த்தருடையவர்களாய் இருக்கும்படிக்கும் நீதியாய் காணிக்கையை செலுத்தும்படிக்கும் அவர்களை பொன்னைப் போலவும் வெள்ளியைப் போலவும் புடமிடுவார்.
ம் ம் ம். அப்ப இங்க வேதம் என்ன சொல்லுது? தேவன் அவருடைய ஜனங்களை சுத்திகரிப்பார். காரம் போட்டு துணியை வெளுக்க வைப்பாங்க. அந்த துணி காரத்தை போட்டு மிக்ஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா சூடு உருவாயிரும். அப்ப தேவன் என்ன செய்வாராம்? நம்மளை அதிக நிச்சயமாக சுத்திகரிப்பார். எதற்காகவாம்? நீங்கள் அவர் உடையவர்களாய் இருக்கும்படிக்கு. தெளிவா சொல்லப்பட்டு. ஏன்னா இப்போ உங்களை ஏன் சுத்திகரிக்கல? நீங்க ஒப்பு கொடுக்கல. ஏன் உங்களுக்கு உபத்திரவ பாதை இல்லை? நீங்க ஒப்பு கொடுக்கல. அதனால நீங்க இப்ப தேவனுடைய ஜனங்களா இருக்கிறீங்களா? இல்ல. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகைன்னு இருக்கு. உலகத்தை உடையவர்களா இருக்கிறீங்க, மாம்சிக மனுஷர்களா இருக்கிறீங்க, ஆசை இச்சைகளுக்கு உட்பட்டவர்களா இருக்கிறீங்க. உங்களுக்குள்ள பரிசுத்தம் இருக்கா? இருக்கா. நீங்க தேவன் உடையவர்கள் என்று சொல்ல முடியுமா? இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில சுகபோகமா தான் இருக்க விரும்புறீங்களே தவிர அவர் உங்களை நறுக்க நொறுக்க நீங்க ஒப்பு கொடுக்கவே இல்லை. அப்படி நறுக்க நொறுக்க நீங்க ஒப்பு கொடுக்கும் போது அவர் சுத்திகரிக்கக்கூடியவராக இருக்கிறார். எதுக்கு சுத்திகரிக்கிறாராம்? அவர்கள் கர்த்தர் உடையவர்களாய் இருக்கும்படிக்கு, நீங்கள் தேவனுடையவர்களாய் இருக்கும்படிக்கு. நானும் தேவனுடையவர்களாய் இருக்கிறேன் நீங்க சொல்லலாம். உங்களுக்குள்ள பாவம் இருக்குமே ஆனால் நீங்கள் பிசாசை உடையவர்கள், நீங்கள் சாத்தானை உடையவர்கள், நீங்கள் அவனுக்கு அடிமைப்பட்டவர்கள். அவன் கையிலே இருக்கக்கூடிய ஒரு குரங்கு போல அவன் சொல்லக்கூடியதெல்லாம் செய்யக்கூடியதா இருக்கிறீங்க. அப்ப தேவனுக்கு உடையவர்களாய் இருக்க வேண்டுமே ஆனால் உங்களை அவர் புடமிடும் போது ஒப்பு கொடுக்கணும். கர்த்தருடையவர்களாய் இருக்கும்படிக்கும் நீதியாய் காணிக்கையை செலுத்தும்படிக்கும். அப்படின்னா என்ன? நீதி உள்ளவர்களாய் இந்த உலகத்திலே நீங்கள் ஜீவிக்கும் படிக்கும் அவர் உங்களை ஒப்பு கொடுக்கிறார். 2 கொரிந்தியர் 4 அதிகாரம் 16வது வசனம்.
ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை.
துன்பம் உண்டு, நெருக்கம் உண்டு. சாட்சியா சொல்றாங்க, எங்க வாழ்க்கை முழுவதுமே சோதனை தாயா, எங்க வாழ்க்கை முழுவதும் கஷ்டம் தாயா. ஆனா நாங்க சோர்ந்து போகிறது இல்லை. ஏன்? இந்த உபத்திரவத்துல ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்கு. என்ன பெனிஃபிட் தெரியுமா? உள்ளார்ந்த மனுஷன் நாளுக்கு நாள் பலப்படும். இப்ப உங்க உள்ளார்ந்த மனுஷன் கிட்ட இன்னும் நான் ஆண்டவருக்குள்ள இருக்கணும், இன்னும் அவருக்குள்ள இருக்கணும். உங்களை எத்தனை பேர் சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. ஏன்? செத்து இருக்கும், ரெண்டத்தனையா செத்து இருக்கும், பட்டு இருக்கும், ரெண்டத்தனையா பட்டு இருக்கும். எத்தனை பேருக்குள்ள ஒரு துடிப்பு இருக்கு, எத்தனை பேருக்குள்ள ஒரு வைராக்கியம் இருக்கு, எத்தனை பேருக்குள்ள தேவனுக்கு வாழணும்னு ஒரு வாஞ்சை இருக்கு? இல்ல. அதனாலதான் எப்போ வருவிய? 3 மணி ஆராதனைனா 4:30 மணிக்கும் வர்றது ஆராதனை தான் இருக்கும். ஏன்? குளிர்ந்துட்டு அந்த ஒரு அனல் இல்லை, ஒரு அக்கினி இல்லை, குளிர்ந்து அது இப்ப ரொம்ப கூலாவி ஏதோ போகணும். ஆனா இவங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, உள்ளார்ந்த மனுஷன் பலப்படுறான். சுவிசேஷம் கேட்கணும், சுவிசேஷம் கேட்கணும், தேவ ஆவினால் இன்னைக்கு என்ன அறிவிக்கப்படுது, அது எது சொல்லுகிறது, என் வாழ்க்கை எப்படி மாறணும், அதெல்லாம் விரும்பக்கூடிய அனல் இருக்கா? எங்க?
உள்ளார்ந்த மனுஷன் எல்லாம் குளிர்ந்து ஒண்ணு இல்லாமலே இருக்கு. இங்க எப்படி இருக்கு? உள்ளார்ந்த மனுஷன் புதுப்பிக்கப்பட்டவனாக வைராக்கியமா, பாவமே இருக்கக்கூடாது. பாவத்தை கண்டா வெறுக்கக்கூடியதான ஒரு பலன் உள்ள இருந்து எரியும். பொய்யா உள்ள அருவருப்பா இருக்கும். இப்ப பொய்யா சரி ஒண்ணே இல்ல பெரோ ஜெபம் பண்ணி போயிடலாம். அப்ப உள்ளார்ந்த மனுஷன் செத்துட்டான். அவன் புதுப்பிக்கப்பட்டவனா இல்ல, அவன் கருகருத்து கெட்டு தேவனுடைய பார்வையில் நியாய தீர்ப்பு ஏற்ற நிலைமையிலே இருக்கிறான்.